அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவான். ஒரு ஜூஸியான ஹனி கேக் ரெசிபி பார்க்கலாமா? இந்த கேக் கண்டிப்பாக நீங்கள் எல்லா பேக்கரியிலையும் பார்த்துருப்பீங்க. அந்த கேக்குடைய ரெசிபி தான் இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய், கால் கப் அளவுக்கு தயிர், இது ரெண்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பவுட்ரு பண்ண சுகர், பவுட்ரு பண்ண சுகர் வந்து ஒரு முக்கால் கப் எடுத்துக்கோங்க. மூணுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆஃப் கேஜிக்கு இருக்கும் கேக்கு. இதே நீங்கள் ஒன் கேஜிக்கு பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா மைதா மாவு வந்து ஒன்றரை கப் யூஸ் பண்ணிக்கோங்க. தயிரும் எண்ணெயும் வந்து அரை அரை கப் யூஸ் பண்ணிக்கோங்க. மூணுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கேக்குக்கான மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாமா? அதில் வந்து ஒரு கப் மைதா, ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து milk powder, half teaspoon baking powder, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கேக் செய்யும் போது எப்போவுமே இந்த மாதிரி மாவு பொருட்களை வந்து நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா மாவு பொருட்களும் நான் போட்டதுக்கப்புறம் நான் ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி மாவு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பால் வந்து அரை கப் யூஸ் பண்ணிக்கிங்க. பால் எப்படின்னா காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் முட்டை சேர்த்து யூஸ் பண்ணுற கேக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாவு வந்து ஹார்டாக இருக்க வாய்ப்பில்லை. நம்ம தயிரும் எண்ணெயும் வந்து கம்மியான குவான்டிட்டியில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இது தயிரில் ஆட் பண்ண கேக்குன்றதால அப்படி தான் இருக்கும். அதனால தான் நான் அரை கப் வந்து பால் யூஸ் பண்ண சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் வாசனைக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கேக் ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் மாவெல்லாம் ஊற்றி இப்போது வந்து நம்மக்கிட்ட ஓவன் கிடையாது. இது ஓவன் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற இட்லி குக்கர்லேயே தான் நான் அந்த கேக் செய்ய போகிறேன். ஸோ இதில் சிம்மிலே வச்சு ஃபார்ட்டி மினிட்ஸ் போதும். அதிலே சூப்பராக கேக் வந்து பேக்காகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஜாம்லாம் ரெடி பண்ணிக்கலாமா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹனி சிரப் ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர், அரை கப் வந்து தண்ணி, இதெல்லாம் யூஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஹனி வந்து அதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஹனி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹனி சேர்க்கும் போது கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஹனி நல்லா சேர்த்ததுக்கப்புறம் சூப்பராக ஹனி சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பவுலில். நான் வந்து ஒரு சின்ன பவுலில் ஃபஸ்ட்டு நான் ஹனி சிரப்பை எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் மீதம் இருக்கிற ஹனி சிரப்பில் வந்து நான் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட் கலரை ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஃபுட் கலரை வந்து நல்லா கரைச்சி இந்த ஹனி சிரப்பும் நான் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஜாம் தான் இதுக்கு முக்கியமானதுக்கு. அது கிசான் ஜாம் நம்ம கடையிலே விற்கும், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
நமக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலையெல்லாம்?
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இப்போ ஒரு பேனில் வந்து இந்த கிசான் ஜாம் ஆட் பண்ணி இது கூடவே வந்து ஒரு கால் கப் இல்லைன்னா ஒரு அரை கப்பாவது தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இது நல்லா பாயில் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, நல்லா கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஜாம் நல்லா அந்த தண்ணியில் கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், இதுதான் சரியான பதம். இப்படி இருந்தாலே போதும். உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
அப்புறம் இந்த ஹனி கேக்குக்கு வந்து மேலே வந்து கோக்னட் வந்து தூவிடுவாங்க. அந்த கோக்னட் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாமா? ஹோம்மேடாக கோக்னட் வந்து நம்ம துருவி வச்சுருப்போம்ல, அதை ஒரு பேனில் போட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. எப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ப்ரௌன் கலரில் மாறக்கூடாது. இந்த மாதிரி வறுப்பட்டால் போதும். பாருங்கள் எவ்வளோ பொடியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்தாலே போதும். பேனை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது கேக்குக்கான டெக்கரேஷன்லாம் வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இப்போது கேக் ரெடியாக இருக்குது. நல்லா சாஃப்டான கேக் ரெடியாக இருக்குது. இப்போது இந்த கேக் மேலே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ஹனி சிரப்பு மேலே ஊற்றும் போது கேக் உள்ள வரைக்கும் நல்லா ஜூஸியாக இருக்கும். சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக இருக்கும். உள்ள வரைக்கும் அந்த ஹனி சிரப் இறங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த கேக்கு. ஹனி சிரப் ஊற்றுனதுக்கப்புறம் மேலே வந்து இப்போ நம்ம ஜாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த கேக்குக்கு வந்து இந்த ஹனி சிரப்பு, ஜாம், அதுக்கப்புறம் அந்த கோகனட், இது மூணும் தான் மெயினே. ஸோ அதனால் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் அதை நீங்கள் மூணுமே செஞ்சுருங்க. இப்போ எல்லாம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணுறேன். இப்போ நமக்கு வேண்டிய பீஸ் அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். கேக் நல்லா சாஃப்டாக பேக் ஆகி வந்திருக்குது. நான் கட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ நல்லா பீஸ் போட்டு நான் கட் பண்ணிட்டேன். நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் பூ, அதை வந்து மேலே நல்லா தூவி விட்டுக்கிறேன். கடைசியாக நம்ம வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஒரு ஹனி சிரப்பு, அதை வந்து கீழ் லேயர் வந்து ஓரங்கள்லாம் ஃபுல்லாக நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா கீழ் லேயர் ஃபுல்லாக அந்த ஹனி சிரப் நல்லா இழுத்து சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம கேக்கை கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கேப்லேயும் வந்து இந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த ஹனி சிரப்பை நீங்கள் அதுலேயும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு சூப்பரான ஹனி கேக்கு சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கேக் மோஸ்ட்லி வந்து எல்லா விதமான பேக்கரி கடையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கேக் இப்போது சுலபமாக வீட்லேயே நம்ம செஞ்சிடலாம். உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு கண்டிப்பாக இந்த கேக் பிடிக்கும். ஸோ உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு இந்த ஹாலிடேயில் கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த கேக்கை செஞ்சு அசத்துங்க. இந்த கேக்குடைய ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஜூஸியான ஹனி கேக் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அது வரைக்கும் பாய்.